பாடு, அதான் அதான் கேட்டுக்கிட்டாவது வேலை பார்ப்போம்.
அப்படியா?
ம், சும்மா வேலை கொத்துறதுக்கு என்ன லூஸ் ஆனா?
மூணடுக்கு பொட்டியிலே மூணடுக்கு மழை வரும் போதது என்று சொல்லி புலமே அருந்தாயி அது போதும் என்று சொல்லி மனமிட்டார் தாய் மாமே.
உனக்கு யாருங்க அந்த பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்தா? சினிமா பாட்டா எப்படி?
சிலி சிலிமா
சினிமா பாட்டா?
இது இல்லை, வாத்து பாட்டு.
பாத்து பாட்டுனா?
வயசுக்கு வந்து சடங்கு சுத்துறா இல்லை.
ஆ ஆ ஆ. ஓ, சடங்கு சுத்துறதுக்கு பாடுறதா? பாடு பாடு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு, பாடு.
நாலடுக்கு பொட்டியிலே நாலடுக்கு மழை வரும் போது என்ன சொல்லி புலமே நாரந்தாயி அது போதும் என்று சொல்லி மனமிட்டார் மாமே. கிழக்கு தீ மாமனுக்கு கிளி பிள்ளையும் பக்கு வச்சு, வடக்கு தீ மாமனுக்கு வளலையும் பக்கு வச்சு, தெற்கு தீ மாமனுக்கு தென்னலையும் பக்கு வச்சு.
ம், அவ்வளோதானே பாட்டு?
இருக்குடா, நிறையா இருக்குடா, சொல்லுவாங்கடா. சும்மா நான் வந்து அதை கவனத்துக்கு எடுக்கிறதில்ல.
பாடு.